நண்பர்களே, உலகளாவிய செல்வாக்கு மிக்கவர், குளோபல் இன்ஃப்ளூயன்சர் என்ற வார்த்தையை சமீபத்தில் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது உலகளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி கவனத்தை ஈர்க்கும் ஒருவரை குறிக்கிறது. உண்மையில் விவிலியத்தில் இப்படியொரு நபரை பற்றி கூறப்பட்டுள்ளது, இஸ்ரவேலின் ராஜாவான சாலமோன். அவரது ஞானம், செல்வம் மற்றும் செல்வாக்கு மிகவும் பெரியவையாக இருந்தன. தொலைதூர நாடுகளைச் சேர்ந்த அரசர்கள் அவரை நேரில் சந்திக்க வந்தனர். 1 இராஜாக்கள் 10. ஆனால் மக்களை சாலமோனிடம் ஈர்த்தது அவரது செல்வமோ அல்லது இராணுவ பலமோ இல்லை, அது கடவுள் அவருக்கு அருளிய ஞானமாகும். விவிலிய ஞானம் என்பது வெறுமனே புத்திசாலித்தனமாக இருப்பது மட்டுமல்ல, வாழ்க்கையின் சாரத்தை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்கும் திறனாகும். மக்கள் அந்த ஞானத்தை கற்றுக்கொள்ளவே சாலமோனை தேடி வந்தனர். இன்று நாம் வாழும் உலகமும் இதே போலத்தான். உண்மையான செல்வாக்கு பணத்திலோ அல்லது அதிகாரத்திலோ இருந்து வருவதில்லை. ஆழமான சிந்தனை, உண்மையான வாழ்க்கை மற்றும் தனித்துவமான மதிப்புகளில் இருந்து வருகிறது. ஆனால் மிக முக்கியமான விஷயம், அத்தகைய ஞானத்தின் மற்றும் பலத்தின் மூலம் கடவுள்தான். சாலமோனின் மகத்துவம் கடவுளிடமிருந்து வந்ததால் மட்டுமே சாத்தியமானது. நண்பர்களே, சாலமோனை விட பெரியவர் ஒருவர் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து. சாலமோனின் ஞானம் காலத்தாலும் சூழ்நிலைகளாலும் வரையறுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இயேசுவின் ஞானமும் அன்பும் நித்தியமானவை மற்றும் எல்லா மக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்கின்றன. இயேசு ஒரு நாட்டின் அரசர் மட்டுமல்ல, அவர் முழு மனிதகுலத்தின் மீட்பர். அவர் சிலுவையில் மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்தார், பாவத்தையும் மரணத்தையும் முழுமையாக தீர்த்தார். மக்கள் சாலமோனை சந்திக்க தொலைதூரம் பயணித்திருந்தால், இப்போது யாராக இருந்தாலும் இயேசுவிடம் வந்து வாழ்க்கையின் வார்த்தைகளைப் பெறலாம். வாழ்க்கையில் தொலைந்து போனதாக உணர்கிறீர்களா அல்லது உண்மையான அர்த்தத்தையும் திருப்தியையும் தேடுகிறீர்களா? அப்படியானால் இயேசுவை சந்திக்க உங்களை அழைக்கிறேன். அவரில் உலகம் தர முடியாத அமைதியையும் உறுதியையும் காண்கிறோம். உண்மையான உலகளாவிய செல்வாக்கு மிக்கவர் புகழ் அல்லது செல்வத்தால் பின்தொடர்பவர்களைச் சேகரிப்பவர் அல்ல, மாறாக அன்பு மற்றும் தியாகத்தால் அனைவரையும் அரவணைக்கும் இயேசுவாகும். இயேசுவுடன் நடப்பதன் மூலம் நீங்கள் உலகத்தை மாற்றும் உண்மையான செல்வாக்கு மிக்க வாழ்க்கையை வாழ முடியும். இந்த செய்தியை கேட்கும்போது உங்கள் இதயத்தில் ஒரு சிறிய கேள்வி எழுவதாக நம்புகிறேன். நான் எதற்காக வாழ்கிறேன்? உண்மையான ஞானத்தின் மூலமான இயேசுவை சந்திக்கிறேனா? இயேசு இப்போது உங்களை அழைக்கிறார். நீங்கள் அவரை நம்பி ஏற்றுக்கொள்ளும் தருணத்தில் உங்கள் வாழ்க்கை புதிய தொடக்கத்தை வரவேற்கும்.